முழுக்க பல்வேறு வகையில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த நிலத்தை கொஞ்சம் நஞ்சம் வச்சிருக்கிற மக்கள் பெரும்பான்மையாக பாதிப்புக்குள்ள ஏற்படுத்துகிறாங்க. அந்தந்த மாவட்டங்கள் விழிக்கண் அமைப்பு என்ன செஞ்சிருக்கு? விழிக்கண் தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் தான். இந்த விழிக்கண் இருக்கா, அந்த விழிக்கண் வந்து விழி இல்லாமல் இருக்கான்றத ஒரு கேள்வி நாங்கள் முன்வைக்கிறோம். கோவில் நிலங்களை மீட்டெடுக்கின்ற இந்த அரசு ஏன் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பஞ்சம நிலங்களை மீட்டெடுப்பதற்கு அல்லது அந்த மக்கள் இருக்கிற நிலத்தை மேலும் அபகரிப்பு செய்யாமல் தடுக்க தவறுவது ஏன் என்ற கேள்வியை இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக நாங்கள் முன்வைக்கிறோம். வழங்கப்பட்ட பஞ்சம் நிலம் குறித்து பல்வேறு முன்னெடுப்பு, போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அரசுக்கு கொடுக்கின்ற அழுத்தங்கள் பல அமைப்புகள் தொடர்ச்சியாக செய்து வந்தாலும் பல பகுதிகளில் நிலத்தினுடைய வேல்யூ அதிகமானதுனால அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருக்கிற அரசு வழங்கிய நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக ஆதிக்க சக்திகள், ஆதிக்க சாதிய எண்ணம் கொண்டவர்கள் அரசு நிர்வாகங்களோடு இணைந்து இந்த நிலங்களை கையகப்படுத்தி ஒரு இறுக்கத்தை உருவாக்குகிறார்கள். இப்போ பஞ்ச நிலம் குறித்து பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டாலும் இன்னைக்கு இந்த நிலையில் ஒரு குடும்பம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டான்சத்திரத்தில் கபிலிப்பட்டி ஊராட்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பம் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாகும். அந்த பகுதியில் வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நெருக்கடிகளும் ஏற்பட்ட நாள் அவர்கள் எங்களுடைய அமைப்புகள் மூலமாக பத்திரிகையாளர் சந்திப்பு அவர்களுடைய பிரச்சனையும் அவர்களுடைய குறையையும் முன்னெடுத்து இன்று இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். இந்த அடிப்படையில் இன்னைக்கு பஞ்சமி நிலத்தை மீட்டெடுத்து
கொள்வதற்காக அங்கு இருக்கக்கூடிய சாதியவாதிகளோடு ஒரு 20க்கும் மேற்பட்ட வழக்குரைஞர்களை இணைத்துக் கொண்டு சட்ட வரைவு குழு என்கிற ஒரு போலியான அமைப்பை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் இந்த நிலத்திற்குள் சாலை அமைத்தது சரிதான், இது அரசு வழங்கிய நிலம், எனவே அரசினுடைய நிலத்தில் போக்குவரத்திற்காக பொதுமக்களுக்காக இந்த சாலை அமைக்கப்படுகிறது என்கிற ஒரு பொய்யான அறிக்கையை தயாரித்து அந்த வழக்கை நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு தொடர்ச்சியாக நடைபெற்ற இவர்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் செல்லக்கூடிய நிலையில் அந்த நிலத்தினுடைய தன்மை இருந்து கொண்டிருக்கிறது. 1940ஆம் ஆண்டு வழங்கிய அந்த நிலத்தை அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் 2005இல் வழங்கியதாக ஒரு அறிக்கையை எழுத்து மூலியமாக வழங்கியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் 1971ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட நிலம் என்கிறதை தன்னுடைய அறிக்கையின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறார். இந்த இருவேறு செய்திகள் பொய்யாக இருந்தாலும் கூட இரண்டு பேர்களும், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், வட்டாட்சியர் ஆகிய இருவரும் அது பஞ்சமி நிலம்தான், அரசு கொடுத்த நிலம்தான் என்பதை தங்களுடைய அறிக்கையின் வாயிலாக உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என்பதை நாம் உணர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. 1940ஆம் ஆண்டு வழங்கிய நிலத்தை வெவ்வேறு ஆண்டுகளை சொல்லியிருந்தாலும் கூட அது பஞ்சமி நிலம்தான் என்பதை சொல்லுகிறார். இன்னொரு முறை பாதிக்கப்பட்ட இந்த மனுதாரர் மாரிமுத்து என்பவருக்கு அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் நேரடியாகவே தொலைபேசியில் பேசுகிறார். அந்த தொலைபேசி ஆவணங்கள் இங்கே இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய வருவாய் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி அவர்கள், இது அரசு வழங்கி நீங்கள் என்ன காசு கொடுத்தா வாங்கினீங்க, அரசு வழங்கினது, அதில் ரோடு போடுறது என்னப்பா பிரச்சனை அப்படின்னு அவர் ஒரு மிரட்டல் துணியில் பேசுகிறாரு. அது ஆவணமாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் விட அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பில் எடுத்து அதில் அருகாமையில் இருக்கக்கூடிய அருந்ததியர் நிலத்தில் குப்பை கிடங்காக மாற்றியதற்கு ஒரு அமைச்சர் இன்னொரு அமைச்சரை பாராட்டிய பேசிய செய்தியும் இருக்கிறது. இப்படி அந்த நிலத்தின் மீதான ஆக்கிரமிப்பு என்பது சாதிய வன்கொடுமை நிகழ்த்துவதாக பட்டியலின மக்கள் வைத்திருக்கிற கொஞ்ச நெஞ்ச